இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.
Illvirundhu குடும்பத்தினர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Illvirundhu samayalல ஒரு ஆரோக்கியமான உணவான கொள்ளு சாதம் செய்ய போகிறோம். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கொள்ளு சாதம் செய்கிறதுக்கு ஒரு கப் கொள்ளு எடுத்திருக்கேன். இந்த கொள்ளை இப்போ நல்லா செவக்க வறுத்துக்கலாம். கொள்ளு சாதம் செய்கிறதுக்கு ஒரு கப் கொள்ளும் ரெண்டு கப் அரிசியும் எடுத்துக்கலாம். அரிசி வந்து சாதாரண வீட்டில் சாப்பாட்டு அரிசி தான். இப்போ கொள்ளு நல்லா வறுத்தாச்சு. இந்த அளவுக்கு செவக்க வறுத்துக்கணும். இப்போ இந்த வறுத்த கொள்ளை மிக்சியில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போ கொள்ளை வந்து மிக்சியில் போட்டு ஒரு ரெண்டு சுற்று மட்டும் சுற்றினா போதும். இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது சாதத்துக்கு தாளித்து விட்டுக்கலாம். தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, நாலு பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடணும். இப்போது வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. பொடியாக நறுக்கி வச்ச ரெண்டு தக்காளி பழத்தை இதில் சேர்த்துக்கலாம். தக்காளியை நல்லா வதக்கி விடணும். இப்போது தக்காளி சீக்கிரம் வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போது ரெண்டு ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்து அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது இதெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் கொள்ளுக்கு ரெண்டரை கப் தண்ணியும், நான் ரெண்டு கப் அரிசிக்கு நாலு கப் தண்ணியும் விட்டுருக்கேன். மொத்தம் ஆறரை கப் தண்ணி விட்டுருக்கேன். கொள்ளுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி அதிகமாக வைக்கணும். அதனால தான் ஒரு கப் கொள்ளுக்கு ரெண்டரை கப் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ கொள்ளை சேர்த்துக்கலாம்.
கொள்ளை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொள்ளை வந்து இந்த மாதிரி வறுத்து உடச்சி போட்டு கொள்ளு சாதம் செய்யும்போது டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். கொள்ளு சீக்கிரம் வெந்துடும். அரிசி வந்து நல்லா கழுவிட்டு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சாச்சு. இப்போ இந்த அரிசி இதில் சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு வந்து ஏற்கனவே சேர்த்துருக்கோம், கம்மியாக தான் சேர்த்துருக்கோம். அதனால் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது இப்போது குக்கரை மூடி போட்டு நாலு விசில் விட்டுக்கலாம். ஒவ்வொரு குக்கருக்கு விசில் மாறுபடும். உங்கள் குக்கருக்கு ஏற்ற மாதிரி விசில் வச்சுக்கோங்க. இப்போது நாலு விசிலுக்கு அப்புறம் குக்கரை திறந்து பார்த்தாச்சு. அரிசியும் கொள்ளும் நல்லா வெந்திருக்கு. கொள்ளு சாதம் இப்போ சூப்பராக ரெடி ஆயிருக்கு. இப்போது ரொம்பவே ஆரோக்கியமான கொள்ளு சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.